வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, நாம் நம்மை நேசிக்க வேண்டும், நாம் செய்கின்ற தொழிலை நேசிக்க வேண்டும். இந்த உலகில் நமக்குத்தான் சரியான தொழில் இல்லை, மிக கேவலமான தொழிலை செய்கின்றோம் என்றுதான் ஒவ்வொருவரும் நினைக்கின்றனர். ஒரு பெருமை மிக்க அளவில் நான் இருக்கின்றேன் என்பதை யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. இது மனித குலத்தின் இயல்பாக இருக்கின்ற குணம் பெரும்பாலும். ஏன் அப்படி என்றால், அடுத்தவர்கள் நிலை அதிகமாக உயர்ந்திருப்பது போலவும் தான் தாழ்ந்து விட்டது போலவும் ஒரு எண்ணம் எப்பொழுதும். அதைத்தான் நாம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்கின்றோம். அவர் தன் மீது நம்பிக்கை, தன்னை பற்றிய ஒரு பெருமிதம் இல்லை என்றால் மனம் மிகவும் பலகீனமாக, வலிமையற்றதாக தோன்றும். எதை செய்வதற்கும் துணிச்சல் இருக்காது, துணிவு இருக்காது. துணிவை துணையாக கொள்ளாமல் எந்த காரியமும் செய்ய இயலாது. சில பேர் எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போடுறதுக்கு அதுதான் காரணம். ஒரு வேலை ஆரம்பிச்சோம்னா அதை முடிக்கணும் அப்படின்ற முனைப்பு இருக்கணும். ஏதாவது சிறு சிறு தடைகள் எல்லாம் வந்தால் அதை தாண்டி செல்லுகின்ற துணிச்சல் இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்கின்ற பணியில் நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். அதற்கும் முன்னதாக நம் மீதே நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆஸ் அன் இண்டிவிஜுவல், தனிப்பட்ட ஒரு முறையில் நான் நல்ல மனிதன், நான் வலிமையானவன், நான் எதையும் சாதிக்க முடியும், எதையும் நான் வெற்றிகரமாக செய்து முடிப்பேன் என்ற ஒரு துணிவு. அது இல்லாதவர்கள் எல்லாம் பின்தங்கிக் கொண்டேதான் இருப்பார்கள். ஏன் அப்படி என்றால், ஒரு பெருமிதமும் மகிழ்ச்சியும் இல்லாமல் எந்த வேலையும் ஒரு வல்லமையோடு செய்ய முடியாது. பின்னாடி இது இழுத்துக்கிட்டே இருக்கும், முன்னுக்கு போக விடாம. ஒரு ஜென் கதை.
ஒரு கல்லுடைக்கும் தொழிலாளி. கல்லுடைக்கும் தொழிலாளி சொன்ன உடனே நிச்சயமா வரும் இல்லை. அப்படியே ரோட்ல நடந்து போறான். ஒரு செல்வந்தருடைய ஒரு பெரிய மாடி கட்டடம். அதை பார்த்ததும் இவனுக்கு அது மாதிரி ஒரு வீடு தனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்படி நினைச்சா வந்துருமா? வராது. இந்த ஆசை தாங்க முடியவில்லை அவனுக்கு. எப்படியாவது நாம அந்த மாதிரி ஒரு வீடு நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறதுல சில பேர் சொன்னாங்க, அந்த சாமியார் போய் பாரு, அவர் வரம் கொடுத்தாருன்னா அவனுக்கு முடியும். ஒரு சாமியாரை தேடி போறான், ஜென் குரு. அவர் வந்து அப்படியே ஆகட்டும், இனி நீ என்ன விரும்புகிறாயோ அதெல்லாம் உனக்கு கிடைக்கும்னு வரம் கொடுத்து அனுப்பிச்சிட்டார். இவன் வந்து பார்த்தான், அந்த வீட்டை பார்த்தான், இதே மாதிரி வீடு வேணும்னு. ஒரு உலக அதிசயம் போல இவனுக்கு அந்த அதே மாதிரி ஒரு வீடு இவனுக்கு கிடைக்குது. இப்போ ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கான். ஆனால் மாடியிலிருந்து ரோடு பார்க்கிற போது ஒரு கூட்டமாக மக்கள் செல்கிறார்கள். எங்கே அந்த மக்கள்? அந்த கூட்டம் எதற்காக என்றால் அரசனை பல்லக்கில் தூக்கி செல்கின்றார்கள். தூக்கி செல்பவர்கள் தவிர உடன் செல்பவர்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். ராஜாவாச்சு. அதை இவன் பார்க்கிறான். அப்போ நம்ம பணக்காரா இருந்து கூட பிரயோஜனம் இல்லை, நம்ம மாதிரி பணக்காரா இருக்கிறவங்க எல்லாம் கூட அங்கே பின்னாடி ஓடுறாங்க. அப்படின்னா இதை விட அது நல்ல பொசிஷன் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அரசன் ஆகிறான். ஏன்னா அந்த வரம் வாங்கியிருக்கான் இல்லைங்களா, அரசன் ஆயிட்டான். இப்ப இவனை பல்லக்கில் தூக்கி போறாங்க. என்னதான் பல்லக்கில் போனாலும் பகல் நேரத்து சூரியன் சுட்டு இருக்காதான் அதிக வெப்பத்தை உணர்கிறான். நிமிர்ந்து பார்க்கிறான், யாரு இது இவ்வளவு துன்பம் நமக்கு தர்றது? சூரியன். ஓ, பல்லக்கில் போனா கூட பயன் இல்லை, இதை விட அதிகம் வல்லமையுடையவன் சூரியன் தான். அதனால சூரியனா நான் மாறணும் அப்படின்னா சூரியன் ஆயிட்டான். சூரியன் ஆன பிறகு இவனுடைய சுட்டெரிக்கும் தன்மையை தடுத்து நிறுத்துகின்றது ஒரு சிறிய மேகம். மக்கள் மேகத்தை பாராட்டுகிறார். நல்ல வேளை இந்த மேகம் குறுக்க வந்தது, நாம இந்த வெயில தப்பிச்சோம். ஓ, அப்படின்னா வந்து சூரியனை விட வலிமையானது மேகம்தான், நான் மேகமாகணும் அப்படின்னு சொன்னான். மேகம் ஆயிடுறான். மேகம் ஆன பிறகு மேகத்தினுடைய வேலை என்ன? மழையாக பொழிவது.
மழையாக பொழிவதுன்னா மழையாக பொழிஞ்சிட்டே இருக்காங்க. ஏன்னா அதுதான் தெரியும் இல்லையா? அந்த எல்லாம் புதுசு புதுசாக கிடைச்சது. இவனுக்கு எக்ஸைட்டடா இருக்கு மழையா பொழியுது. ஆனா தொடர்ந்து மழை பெய்ததுனால மக்கள் வெறுத்தார்கள். எங்கே பார்த்தாலும் வெள்ளம். அதை தடுத்து நிறுத்துவதற்காக பெரிய பெரிய கற்களை, பாறாங்கற்களை மலையிலிருந்து உருட்டி கொண்டு வந்து குறுக்க நிறுத்தி வெள்ளம் ஊருக்கு வராம தடுத்தாங்க. மேகமா இருக்கிற இவன் பார்த்தான், மேகமா இருந்து மழையா மாறிட்ட இவன் இப்ப வெள்ளமா இருக்கிறான். இந்த வெள்ளமாக இருக்கிற இவன் தன்னை தடுத்து நிறுத்துவது யார் என்று பார்த்தான். ஒரு பாறை. அடடா, நம்ம இத்தனை இத்தனை விதமா நம்ம மாறிட்டே வர்றோம், ஆனா இதை விட வலிமையானது இந்த பாறையாக இருக்கிறது அப்படின்னா நான் பாறை ஆகணும். இவன் பாறை ஆயிட்டான். பாறையான பிறகு அங்கே அருகாமையில் ஒரு ஒளி சத்தம் கேட்கின்றது. கல் தச்சர் ஒருவர் அந்த பாறையை பிளந்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு வலிமை மிக்க பாறையை ஒரு சிறிய உளி வச்சு உடைச்சு எடுக்கிறாங்கன்னா அந்த தொழில் தானே மிக சிறந்தது. பாறையை உளியால வச்சு அடிச்சு பிளந்துடுற அந்த தொழில் தான் இதை விட வலிமையானது. அதனால அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு மாறிட்டான். இப்போ கல் உடைக்கிறவனா மாறிட்டான். அப்புறம் தான் அவனை பார்த்துக்கிறான். இதுதானே முதல்ல நாம செஞ்ச வேலை, இதுதானே முதல்ல நாம செஞ்ச வேலை. எதை எதையோ ஆசைப்பட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு மறுபடியும் திரும்ப அங்கதானே வரும். அப்படின்னா எது உலகத்துல சிறந்த தொழில் என்று சிந்திக்கும் போது யார் யார் எந்தெந்த தொழில் செய்கின்றார்களோ அத்தனையும் சிறந்ததுதான் என்ற முடிவுக்கு வருகிறார். இப்ப சாமியார்கிட்ட போறான். சரி, குரு கிட்ட என்னப்பா, எனக்கு இப்போ புத்தி வந்துருச்சு. நம்ம எப்போ நம்ம விட்டுட்டு மற்றவங்களை வேடிக்கை பார்த்து அதுவா மாறணும் மாறணும்னு ஆசைப்படுறோம். அப்படி தேவையில்லை. எல்லா தொழிலுமே சிறப்பானதுதான். செய்பவன் அதை சிறப்பாக செய்ய வேண்டுமே தவிர தொழிலில் உயர்வு தாழ்வு இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு போறேன். இப்போ இனிமே அவன் வேற எதுவும் ஆசைப்பட மாட்டான். செய்யற தொழிலை கல் உடைக்கிறதே நல்லா செஞ்சுட்டு சந்தோஷமா இருப்பான்.
அப்போ வேறு எதுவும் தன்னை விட உயர்ந்ததில்லை. தன்னுடைய இருப்பு இந்த பிரபஞ்சம் முழுவதுமாக சூழ்ந்து அழுத்தப்பட்டு ஒரு புள்ளியாக ஒடுங்கியிருக்கின்ற ஜீவன். இந்த ஜீவனுக்குள் பிரபஞ்சம் முழுமையாக அடங்கி இருக்கின்றது என்ற உணர்வு கிடைத்துவிட்டால் நம்மை விட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை என்றார். அதனால பொறாமப்பட வேண்டியதில்லை, பேராசைப்பட வேண்டியதில்லை, துன்புற வேண்டியதில்லை என்பதை மிக விளக்கமாக தெளிவாக எடுத்துச் சொல்கின்ற இந்த கதையின் மூலம் உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். சிந்தித்து பாருங்கள், சிந்தனை செய்யுங்கள். சிந்தித்து சிந்தித்து வாழ்க்கையை சிறுமைப்படுத்திக் கொள்ளலாம். சிந்தனை தான் உயர்வை நல்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளம். நன்றி, நன்றி. அடுத்த நிகழ்வுக்கு போகலாம்.